Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு அன்பார்ந்த தேவ ஜனமே, தேவனாகிய கர்த்தர் இந்த வருடத்தினுடைய கடந்த ஐந்து மாதங்களை ஆசீர்வதித்து கிருபையாய் நம்மை நடத்தி வந்திருக்கிறார். குறிப்பாய் இந்த புதிய மாதத்திற்குள்ளே கர்த்தர் நம்மை நுழைய உதவி செய்திருக்கிறார். தேவஜனமே, தேவன் நிச்சயமாய் உங்களை நடத்துவார். கிட்டத்தட்ட இந்த வருடத்தினுடைய இந்த பாதி மாதத்தை நாம் நிறைவடைய போக போகிறோம். பல எதிர்பார்ப்புகள் நமக்குள்ளே உண்டு, பல ஏக்கங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இருப்பது உண்டு. குறிப்பாய் பள்ளி படிப்பை படிக்கிற பிள்ளைகளுக்கு இந்த வருடத்திற்குரியதான ஃபீஸை கட்ட வேண்டியதான தேவைகள், அதை தொடர்ந்து கல்லூரி படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அவர்களுடைய அட்மிஷனுடைய தேவைகள், ஸோ நம்முடைய காரியங்கள் எல்லாம் இப்படி பல எதிர்பார்ப்புகள், பல தேவைகளின் மத்தியிலே நீங்கள் ஒருவேளை காணப்படலாம் என்று சொல்லுகிறேன். தேவனாகிய கர்த்தர் உங்கள் தேவைகளை அவர் சந்திக்கிறவர். அவர் யெகோவா ஈரேவாக இருந்து உங்கள் தேவைகளை ஆச்சரியமாய் சந்தித்து நடத்துவார். அது மாத்திரமல்ல, மீதமிருக்கிற இந்த காலங்களையும் கர்த்தர் நடத்த அவர் வல்லமை உள்ளவர். தேவ ஜனமே, நம்முடைய வாழ்க்கையில் தேவனாகிய கர்த்தர் திரும்பவும் நம்மை திரும்பவும் நம்மை, அது ஒரு மேலான அனுபவம். வேதத்திலே வாசிக்கும் பொழுது சங்கீதத்தின் புஸ்தகத்திலே எழுபத்தி ஓராம் சங்கீதம் இருபதாவது வசனத்தில் வாசிக்கிறோம். அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துகளையும் காணும்படி செய்த என்னை நீர் திரும்பவும் உயிர்ப்பித்து திரும்பவும் என்னை பூமியின் பாதாளங்களிலிருந்து ஏற பண்ணுவீர். ஆம் தேவ ஜனமே, இங்கே நாம் வாசிக்கும் பொழுது சங்கீதக்காரன் சில வார்த்தைகளை அங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அநேக இக்கட்டுகள், அநேக ஆபத்துகள், இவைகளை காணும்படி செய்த என்னை திரும்பவும் நீர் உயிர்ப்பித்து. அங்கே சொல்லப்படுகிறது, பூமியின் பாதாளத்திலிருந்து திரும்பவும் என்னை எழும்ப பண்ணுகிறீர், ஏற பண்ணுகிறீர். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில் அநேக சூழ்நிலைகளிலே பல ஆபத்துகளுக்குள்ளே கடந்து போனோம், பல இடுக்கண்களுக்குள்ளாக கடந்து போனோம். இடுக்கண்களுக்குள்ளே காணப்படுகிற அநேகர் இந்த இடத்துல இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிறீர்கள். இன்றைக்கு இந்த வார்த்தை உங்களை தேடி வருகிறது. தேவனாகிய கர்த்தர் உங்களை திரும்பவும் உயிர்ப்பிப்பார். கடந்த நாளிலே சகோதரர் குவைத்திலேருந்து அவங்க கால் பண்ணியிருந்தாங்க.
ஃபேஸ்புக்கில் உங்கள் நம்பரை பார்த்தேன் பாஸ்டர், அதுலேருந்து உங்கள் நம்பரை எடுத்து கால் பண்ணியிருக்கிறேன். என்னங்கய்யா என்ன பிரச்சனை என்னன்னு விசாரிக்கும் பொழுது பல காரியங்கள் அவர்கள் சொன்ன விஷயங்கள், அவ்வளவு பிரச்சனைகள், வேலையின் ஸ்தலங்களிலே ஏமாற்றப்பட்டிருக்கிற சில சூழ்நிலை. அவர்களோடு கூட பேசும் பொழுது சொன்ன ஒரு காரியம், தேவனாகிய கர்த்தர் சீக்கிரத்திலே உங்கள் வாழ்க்கையில் உங்களை எழும்பச் செய்வார். தேவஜனமே, இன்றைக்கு இதே போல மனிதர்கள் நிமித்தமாய் இடுக்கண்களுக்குள்ளே அகப்பட்ட எத்தனையோ பேர் இந்த வார்த்தையை நீங்க கேட்டுட்டு இருக்கிறீங்க. சில சூழ்நிலைகளின் நிமித்தமாய் அவ்வளவுதான் என் வாழ்க்கை முடிந்தது என்று நினைக்கிற ஒரு நிலையில் இருக்கிற எத்தனையோ பேர் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிறீர்கள். சிலர், ஐயோ நான் பாதாளத்தில் விழுந்து விட்டேன், என்னுடைய பண தேவைகள் அதிகமாய் இருக்கிறது, ஆனால் பாதாளத்தில் கிடக்கிற எப்படி நான் மேலே எழும்புவேன்? தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், திரும்பவும் உன்னை, திரும்பவும் உன்னை. இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, விழுந்து கிடக்கிற யாவரையும், மடங்கடிக்கப்பட்டிருக்கிற யாவரையும் தாங்குகிற கர்த்தர் ஒருவர் உண்டு. அவர் உங்களை திரும்பவும் ஏற பண்ணுவார், திரும்பவும் தூக்கி விடுவார், திரும்பவும் தூக்கி விடுவார். வேதத்திலே நாம் வாசிக்கும் பொழுது அங்கே பேதுருவை குறித்து நாம் வாசிக்கிறோம். அங்கே பயங்கரமான அலைகள், காற்று வீசப்படுகிற ஒரு சூழ்நிலை. ஐயரே நாங்கள் மடிந்து போகிறோம், உமக்கு கவலை இல்லையா என்று சொல்லி சீஷர்கள் அலறி கொண்டிருக்கிறதான நிலை. ஆண்டவர் பார்த்து சொல்லுகிறார், ஏன் பயப்படுகிறீர்கள்? அங்கே சீஷன் பேதுரு உம்மிடத்தில் வருகிறேன் என்று சொல்லி இந்த கடலில் அவன் நடந்தான். பாருங்க, இன்னைக்கு தேவனை விசுவாசித்து நடக்கிற வரைக்கும் நம்மளால சில தூரம் வரைக்கும் ஓட முடியும். கொஞ்சம் அவன் ஆண்டவரை பார்க்கறத விட்டுட்டு சுற்றி இருக்கிறதான சூழ்நிலையை பார்த்தான் பாருங்க. He drowned. அவன் உள்ள முங்கிட்டான், உள்ள முங்கிட்டான். ஆண்டவர் அவனுடைய கரத்தை பிடித்து, அற்ப விசுவாசியே, நீ ஏன் சந்தேகப்பட்டாய்? நீ ஏன் சந்தேகப்பட்டாய்? விழுந்த அவனை கர்த்தர் தூக்கி எடுத்தார். தேவஜனமே, உடைய வாழ்க்கையில் காணப்படுகிறதான பல புயல்கள், பல அலைகள் ஒருவேளை தண்ணிக்குள்ள உங்களை முங்குகிற அளவுக்கு கொண்டு போகலாம். பாதாளத்தில் கொண்டு போகிறது போல இருக்கலாம். சுற்றி இருக்கிற பிரச்சனையை பார்க்காதீங்க, சுற்றி அடிக்கிற அலையை பார்க்காதீங்க, சுற்றி அடிக்கிற புயலை பார்க்காதீங்க. காற்று அடிக்கட்டுங்க, புயல் வரட்டும், அங்கே இருக்கிறதான தண்ணீர்கள் கடந்து வரட்டும், எனக்கு ஒரு மறைவிடம் உண்டு, உங்களுக்கு ஒரு மறைவிடம் உண்டு, நமக்கு ஒரு மறைவிடம் உண்டு. ஓ, அவருடைய சட்டைகள் என்கிற ஒரு மறைவிடத்திற்குள்ள நம்ம வருவோம்னா அவர் கண்மலைக்குள்ளே நம்மளை கொண்டு போய் மூடி பாதுகாப்பார். பாதுகாப்பது மாத்திரமல்ல, விழுந்து கிடக்கிற நம்மை, கீழே காணப்படுகிற நம்மை உயர தூக்குவார், எழும்ப பண்ணுவார், ஏற பண்ணுவார். நிச்சயமா இந்த புதிய மாதத்திலே கர்த்தர் உங்களை திரும்பவும் எடுப்பித்து கட்டுவார், திரும்பவும் உயிர்ப்பிப்பார், திரும்பவும் விழுந்து கிடக்கிற உங்களை ஏற பண்ணுவார். இதை உங்களுடைய வாழ்க்கையில் சீக்கிரத்தில் காண உதவி செய்வார். சோர்ந்து போகாதீங்க, அவிசுவாசம் வர வேண்டாம், சந்தேகப்பட வேண்டாம். கர்த்தர் உங்கள் இருதயத்தை பலப்படுத்தி நடத்துவாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் தேவனாகிய கர்த்தர் நீர் கிரியை செய்வீராக. ஒருவரும் சோர்ந்து போகாதபடிக்கு, ஒருவரும் பலன் குன்றி போகாதபடிக்கு தேவனாகிய கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுடைய இருதயத்தை திடப்படுத்தி தேற்றி நடத்தி செல்ல உம்முடைய கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறோம். விழுந்து கிடக்கிற உம்முடைய பிள்ளைகளை திரும்பவும் ஏற பண்ணுவீராக, அவர்களை ஸ்திரமாய் நிறுத்துவீராக. கர்த்தருடைய கிருபையின் கரம் உம்முடைய பிள்ளைகளை நடத்தட்டும். தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆம் தேவ ஜனமே, தேவனாகிய கர்த்தர் திரும்பவும் உங்களை உயிர்ப்பிப்பார். தேவனாகிய கர்த்தர் திரும்பவும் உங்களை ஏற பண்ணுவார். ஒருவேளை நினைக்கலாம், ஐயோ முடிந்தது. இல்லைங்க, ஒன்றும் முடியலை. இனிதான் உங்களுக்கு துவக்கமே இருக்கிறது. ஒரு துவக்கத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். சீராய் நடக்க கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். இந்த மாதம் இன்னும் உங்களுக்கு ஆசீர்வாதமான மாதமாக இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. God bless you. God bless you.